வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஆரோக்கியமான ரெசிபி அவரைக்காய் வந்து பொரியல். அவரைக்காய் பொரியல் வந்து எப்பயுமே நம்ம செய்வோம். இது வந்து அவ்வளோ பயன்கள் இருக்குது. இப்போ ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அவரைக்காவை ஒரு வீட்டு தோட்டத்தில் முளைச்சதை கொடுத்தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வீட்டு தோட்டத்தில் வளர்ப்புனாலே அரிய வகை மருத்துவ குணம் கொண்டது அவரைக்காய். இப்போ நம்ம ஆயில் ஊற்றி சோம்பு போட்டு நம்ம வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வறுத்துட்டோம். வறுத்துட்டு அவரைக்காவை பொடிசு பொடிசாக நறுக்கி இது வந்து எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக வைக்கலாம், இப்படி காரசாரமாக. இப்போ அவரைக்காவை பொடிசாக நறுக்கி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம இதை போட்டு லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து மூடி வச்சுருங்க. கொஞ்சம் அவசரத்துக்கு சக்க சக்கையாக வேகாது. இதனோட பயன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவரைக்காயில் புரதச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே இருங்க. குறைவான கொழுப்பு வந்து இதில் இருக்குது. கனிமச்சத்துக்கள் வைட்டமின்கள் அதிகமாக இருக்குது. வாரம் இருமுறை உணவில் நம்ம கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இப்படி லைட்டாக இது பண்ணி தண்ணியை தெளித்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சு இன்றைக்கி இந்த ஸ்பெஷல் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து மூடி விட்டுட்டு தேங்காய் துருவல் லாஸ்ட்டாக போட்டு நம்ம இறக்கணும்னா அவ்வளவு ஒரு டேஸ்ட்டான அவரைக்காய் பொரியலுங்க. இந்த முறைப்படி வந்து செஞ்சு கொடுங்க. ப்ளேட்டே காலி ஆகிட்டு வருவாங்க, டிஃபன் பாக்ஸும் காலி ஆயிரும். இதில் பயன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவ்வளோ பயன்கள் இருக்குங்க. ஆரோக்கிய வலுவாக்கும், வெள்ளை எழுத்துக்கள் நீங்குமாங்க அவரைக்காயில். இரத்த அழுத்தம், இதய நோய் உள்ளவர்கள் அதிக அதிக அளவு உணவில் சேர்த்துக்கொள்ள வேண்டுங்க அவரைக்காய். ஓகேவா? இன்றைக்கி என் பிள்ளைகளுக்கு வந்து சாம்பார் அவரைக்காய் பொரியல் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே அடிச்சுக்கிறேன்னு ஒன்றுமே இல்லை.
ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. நீரிழிவு நோயால் உண்டாகும் மயக்கம், தலை சுற்றல், கைகால் மரத்து போகுதல் சரியாகும். மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, பொறுமலை கூட நீக்குங்க. எலும்பு பற்களின் வளர்ச்சி தேவையான அளவு கால்சிய சத்து அவரைக்காயில் அதிகம் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து நார்ச்சத்து இதில் வந்து சத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. விட்டமின் ஏ, சி, சுண்ணாம்பு சத்து, இரும்பு, சோடியம், மெக்னீசியம், பொட்டாசியம், துத்தநாகம், சோடியம், கொழுப்பு அவ்வளோ இருக்குங்க. அவ்வளவு இருக்கக்கூடிய அவரைக்காவை டெய்லி வந்து வாரத்தில் 2 நாள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறைப்படி செஞ்சு பாருங்கள் அவரைக்காய் பொரியல். இது போல் குழந்தைய முதல் பெரியவங்களை வந்து நல்ல சத்துள்ள ஒரு அவரைக்காய் பொரியல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ளீஸ் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.